வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் உட்காந்து, என்னால் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம், என்னால் ஒரு வாடகை வீடு கூட தேட முடியல, எங்கேயும் எனக்கு கிடைக்கல, வேறு வழி இல்லை, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டத்தில் கூனி குறுகி போய் நம்ம கௌதம் ஒரு பக்கம் உட்காந்து இருக்காரு. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் நம்ம கௌதம் அடுத்து என்ன பண்ண போறாரு, கௌதமுக்கு மிக சிறந்த ஒரு வழிகாட்டியா யாரானா அமைவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேதனையில துக்கத்திலையும் துயரத்திலையும் அப்படியே கூனி குறுகி போய் உட்காந்து இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் நம்ம கௌதமுக்கு சிறந்த ஒரு பதிலடி ஒருத்தர் கொடுக்க போறாரு. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு நெருங்கிய ஒரு உறவு தாங்க. அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கௌதமோட வாட்ச்மேன் தாங்க. அவர் வந்து சிறந்த அடின்றது நம்ம எஸ்எஸ்கேவுக்கு கொடுத்தாரு. எஸ்எஸ்கே வந்த உடனே உங்களை யார் வீட்டுக்குள்ள வருஷம் வந்து வெளியே போங்கன்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா வாட்ச்மேன் அங்கிள் இருக்கு அவர் போய் நிற்கிறாரு. உடனே பார்க்கணுமே நம்ம எஸ்எஸ்கே கோவம் வந்துடுது, என்ன கார்த்தி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அஞ்சலி வந்து என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நாங்கள் எதுவும் தப்பாக பேசலையே, நாங்கள் கரெக்டாக தானே பேசணும், இது எல்லாமே எங்களை இனிமே இது கௌதம் வீடு தானே, கௌதம் வீட்டுக்குள்ளே இவங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்காங்க இலக்கியா மேடம். இலக்கியா மேடம் இல்லை, இனிமேல் கௌதம் சாரும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நாங்கள் தான் இனிமேல் இந்த வீட்டோட ஓனருங்க, நாங்கள் என்ன சொல்கிறோங்களோ அதுதான் செய்யணும். எஸ்எஸ்கே அப்போ வந்தால் அவங்க கை காலில் விழுந்தாவது அவங்கள வாங்கன்னு வர வைக்கணும், அதை விட்டு இந்த தேவையில்லாம பேச்சு பேசணும் இப்போ நீ பண்ணதுக்கே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற, இல்லை உன் வேலையை இப்போயே விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினதும் உடனே எஸ்எஸ்கே இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல விட்டுரு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேஸ் எல்லாம் சொல்லிவிடுறாரு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஒரு பக்கம் செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு பலனாக வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அந்த ஏற்ற மாதிரி ஒரு பலன் வரப்போகுதுங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் மறுபக்கம் கௌதமுக்கு திடீர்னு ஃபோன் வருது அந்த வாட்ச்மேன் கிட்ட இருந்து. இலக்கியா சார் இந்த மாதிரி தான் நடந்துச்சு, இப்போ என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் ஒரு பக்கம் பிரச்சனை மேலும் மேலும் ஓங்கின்னு ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த எஸ்எஸ்கே மறுபக்கம் தாட்சாயினி கார்த்தி இன்னும் நிறைய பேர் எல்லாம் சேர்ந்துன்னு ஃபங்க்ஷன் கொண்டாடுன்னு இருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டை விட்டு போனதுக்கு செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்ததுக்கு நான் தட்டி கேட்டதுக்கு என்னவே அடிக்க வந்தாங்க, எனக்கு வேற வழி தெரியல, நீங்கள் இல்லாத சமயத்தை பயன்படுத்தி ரொம்பவே ஒரு பக்கம் ஆட்டத்து மேலே ஆட்டம் போட்டுன்னு இருக்காங்க, நீங்கள் வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கார்த்தியும் இலக்கியம் அஞ்சலியும் சொன்னாங்க, இனிமேல் அவங்க இந்த வீட்டுக்கே வரமாட்டாங்க, அவங்க ஒரு நாடோடி, அவங்களுக்கு ஊர் பேர் எதுவுமே தெரியாமல் எங்கேயோ ஒரு தாள் உக்காந்து இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதெல்லாம் உண்மையா சார், நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல, என்ன ரொம்ப மன்னிச்சிருங்க சார், வேற வழி இல்லை, நீங்கள் சொல்லி அவங்கள வீட்டுக்குள்ளே விட வேண்டியது கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டேன், உன்னால என்ன பண்ண முடியும், அப்பப்போ என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் ஒரு பக்கம் ஃபோனை வச்சிடறாரு. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம அஞ்சலி, அதே சமயத்தில் கார்த்தி எல்லாம் டான்ஸ் ஒரு பக்கம் கும்மால சரக்கு பார்ட்டி அப்படியே சும்மா வெயிட் பார்ட்டி குடிச்சிட்டு அப்படியே சும்மா வேற மாதிரி ஒரு பக்கம் தரமான சம்பவத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னடா இது இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பண்ணலாமா, ஒரு குடும்பத்தை நாசனம் பண்ணிட்டு அந்த குடும்பத்துக்கு எங்க போறது நாதி இல்லாம நடு தெருவில் உட்கார மாதிரி ஒரு பக்கம் கோவிலில் உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் இவங்க குடிச்சிட்டு கும்மால அடிச்சுன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம எஸ்எஸ்கே வளர்றாரு. கார்த்தி இருந்து இந்த சொத்தெல்லாம் எங்களுக்கு வாங்கி தந்ததுக்கு ரொம்பவே நன்றி அப்படி இப்படின்னு பேசினு இருக்க வாக்கில், உனக்கு யாரும் அந்த சொத்தெல்லாம் வாங்கி தந்தது, இந்த சொத்தெல்லாம் என்னோடது, என் பேர்ல இருக்க இந்த சொத்தெல்லாம் உன் பேர்ல இருக்கிற மாதிரி பாவனை தான் காட்டினா, மற்றபடி இந்த சொத்துக்கு உனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது மொத்த சொத்தும் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆணவமா திமிரா அகங்காரமா சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க.
என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம மனசால ரொம்பவே நொந்து போயிட்டு முழிக்கிறாங்க திரு திருன்னு. என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குது, நாம ஒன்று நினைச்சா இது ஒன்று நடக்குது, கடவுளே புது புது பிரச்சனையால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது, எந்த அளவுக்கு நாம ஒருத்தருக்கு சம்பவம் செஞ்சு ஒண்ணுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு திரும்ப சம்பவம் செஞ்சு விட்டுறாங்க. என்னதான் பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் சொல்றது, வாழ்க்கையில கஷ்டம் வந்தா ஒரே டைம்ல வந்து கும்மி அடிச்சுட்டு போயிருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது இதுதான் போல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. சரி ஓகே, இனிமே அந்த பிரச்சனையும் வராது, இதுக்கு மேல நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. பாப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் கொண்டு போக போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க வாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு எப்படியோ ஒரு வழியா வீடு வாடகை கண்டுபிடிச்சிடறாங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடு தெருவில் நின்று இருக்காங்க. அந்த சமயத்துல திடீர்னு அந்த இடத்துக்கு வந்தா கோவில் சாத்துறாருல அவர் வர்றாரு. வந்து நட சாத்த போது எல்லாம் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்களுக்கு தங்க நாதி இல்லை, இடம் இல்லை, நாங்கள் அனாதைங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விடுறாங்க. அந்த டைலாக் எல்லாம் வேற எங்கன்னா வச்சுக்கோங்க, இனிமே இந்த இடத்துல உங்களுக்கு இடம் இல்லை, இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேற வழி இல்லாம பேசவும் முடியாம ஒரு பக்கம் நம்ம கௌதம் கூட இலக்கியா எல்லாரும் வெளியே போறாங்க. வெளியே போனதும் அந்த இடத்துல யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தோட போயின்னு இருக்காங்க. சோகமே ஒரு பக்கம் அசந்து போற மாதிரி சோகத்துல போயின்னு இருக்கும்போது திடீர்னு குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி கடவுள் போல ஒரு பக்கம் தரிசனம் கொடுக்குறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் காலில் காப்பாத்தினாருன்னா அந்த பையன் தான் வரான். சார் நீங்க என்ன சார் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நடந்த கதையெல்லாம் சொல்றாங்க. அப்படி இருந்தும் எனக்கு உதவி பண்ணீங்க பாத்தீங்களா, உங்க நல்ல மனசுக்கே நல்லதே நடக்கும் சார், வாங்க எங்க வீட்டு பக்கமே நிறைய வாடகை வீடெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிட்டு அழைச்சிட்டு போறாங்க. அங்கே போனது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ ஒன்று நல்லது நடந்தால் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வாக்கிலேயே போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வாடகை வீடும் கிடைச்சிருது. இதுக்கப்புறம் கவலையே இல்லை, நமக்கு சந்தோஷம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோட போயின்னு இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷம் நிரந்தரமா இருக்குமா, இதுக்கு மேலே பிரச்சனை வருமா வராதா, எப்படி கொண்டு போறாங்க, எதில் கொண்டு போக போறாங்க, இந்த சீரியல் இதே போல தான் ரன் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குங்க. இந்த கேள்விகளுக்கு மத்தியில் குழப்பங்களும் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இப்படியே ஒரு பக்கம் போனால் நம்ம என்னதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ஃபர்ஸ்ட் இதுக்கு போவோம், அதுக்கப்புறம் எதனா ஒரு வேலையை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அந்த வாடகை வீட்டுக்கே போறாங்க. சிம்பிளா இருந்தாலும் சரி ஓகே நமக்குன்னு இப்போதைக்கு ஒரு வீடு இருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம், இந்த வீடு கூட இல்லாம நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம், அந்த வீடான நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசால ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, எப்படியோ என்னோடப்பா எல்லாரும் சந்தோஷமா இருந்தா அது போதும் நமக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் நம்ம சேனலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லைங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம இலக்கியாவுக்கு இதுக்கு மேலதான் பிரச்சனை ஆரம்பிக்க போதா இல்லை இதுதான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேல இலக்கியாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கரெக்டாக இலக்கியாவுக்கே இப்போ வேலை கிடைக்க போகுது. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ல வந்து சேல்ஸ் கேர்ள் வந்து வேலை வேகன்சியில் இருக்குன்றாங்க. அவங்க போறாங்க. அவங்க போனதும் சரி ஓகே நீங்க கரெக்டாக இருக்கீங்க, இந்த வேலைக்கு தகுதியானவங்க தான் வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மாதம் உங்களுக்கு 10,000 சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படின்ட்டு பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்தனம், வருகை தருக.